Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே நிறைய வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு அதிசயமான கோவிலும் அதிசயமான சம்பவத்தை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் திருச்சிக்கு அருகாமையில் தான் இருக்குது. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் நிறைய பேர் அங்கே போயிருக்க மாட்டோம். இந்த இறைவனே ஒரு அதிசயமிக்கவர், ஒரு சக்தி மிக்கவர். அவ்வளோ ஒரு சக்தி மிக்க ஒரு இறைவனை நிறைய பேர் இன்னும் அது போய் பார்க்காம, அந்த கோவிலுடைய அருமை தெரியாமல் இன்னுமே நம்ம பக்கத்துலேயே இருந்துட்டு கூட வசிச்சுட்டு கூட போகாமல் இருந்திருக்கணும் நிறைய பேர். இந்த கோயில் எதுனா திருச்சி அருகாமையில் இருக்கக்கூடிய Viralimalai சுப்பிரமணியர் கோவில் தான். இந்த கோவிலை பற்றின அதிசயங்கள் பல பல. அந்த காலத்திலேருந்து இந்த கோவில் வந்து பல வகைகளை பார்க்கப்பட்டிருக்கு. விவசாயத்துக்கு தேவைன்னா பார்க்கப்பட்டிருக்கு. இன்னும் தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்க்க வைக்கிறதுக்கு உண்டான ஸ்தலமாக அந்த ஸ்தலம் பார்க்கப்பட்டிருக்கு. இன்னும் பெரிய வியாதிகள், அதை குணமே ஆகாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த கோவிலுக்கு போய் வந்த பிறகு நிறைய மாற்றம் அடைய துவங்கியிருக்கு. அப்படி சில அதிசயமான விஷயங்களும் அந்த கோவிலில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு வினோதமான ஒரு பூஜை முறையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். என்னுடைய நண்பருடைய மனைவி வந்து ஒரு காவல்துறையில ஒரு பெரிய அதிகாரியா இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு சமீபத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு கேஸ் விஷயமா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது. அந்த உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட நபரை அவங்க கைது செய்தாகணும் அப்படி ஒரு சூழ்நிலையில அவங்க இருந்தாங்க. பெரிய அளவில் இந்த கேஸ் வந்து உருமாறிடவும் இங்கே சட்டசபையிலலாம் அதை பற்றி பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்போது சம்பந்தப்பட்ட அந்த நபரை உடனே கைது செய்தாகணும் அப்படின்ற அழுத்தம் வந்து இவங்க கிட்ட வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ என்னுடைய நண்பர் என்கிட்ட கேட்டார், என் மனைவி இது போல் ஒரு கேஸ் விஷயமா அந்த ஆளை கைது பண்ணலை அப்படின்னா என் மனைவி வந்து ரொம்ப இக்கட்டில் மாட்டிப்பாங்க, ஏன்னா இது பெரிய முதலமைச்சர்ல இருந்து எல்லாரும் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, உடனடியாக ஏதாவது பரிகாரம் சொல்றியா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். இப்போ பரிகாரம் சொன்னால் அவங்க போய் செய்வாங்களா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை, நான் தான் போய் செய்யணும் அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், அப்படி கிடையாதுப்பா, இது அவங்கவுங்க சம்மந்தப்பட்டவங்க செய்தால் நல்லா இருக்கும், நீ வந்து அவங்களையும் சும்மா அழைச்சிட்டு போ அப்படின்னா பரவாயில்ல, அவங்க வந்து என்னோட சாதாரணமாக கோயிலுக்கு கூப்பிட்டா வருவாங்க அப்படின்னாரு. அப்போது அவங்க பரிகாரம் செய்கிறது நீ உன் மூலமாகவே நடக்கட்டும், நீ செய்கிற மாதிரி செய், அவங்க கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பினேன். எங்கே அனுப்புனேன்னா சுப்பிரமணியர் கோயிலுக்கு தான் அனுப்பினேன். அதுவும் Viralimalai யில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியருக்கு. என்னுடைய நண்பர் என்கிட்ட ஜாதகம் கேட்கும்போது போட்ட பிரசன்னத்தில் இந்த செவ்வாயும் சனியும் ரொம்ப வலுமிக்கதாக இருந்தது. இது ரிஷபராசியோட தொடர்பு கொண்டு இருந்தது அந்த நேரத்தில். அப்போ அவர்கிட்ட சொல்கிற, சரி, இப்போ சம்பந்தப்பட்ட அந்த நபர் வந்து மாடுகள் அதிகம் இருக்கக்கூடிய இடங்களோ, மாட்டு கொட்டகையோ அல்லது மாட்டுக்கு ஃபேமஸான ஒரு இடத்துலையோ இருக்கிறார். இப்போ அங்கே தான் அவர் வந்து தன்னை மறைச்சு கொண்டு அங்கே தான் இருக்கிறார். இப்போ உன் மனைவியை வந்து சுப்பிரமணியர் கோவிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு அவங்க கையால் ஒரு விளக்கம் ஏற்ற சொல்லிட்டு நீ அழைச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவரும் அதே போல் செய்தார். அந்த மனைவி கிட்ட திரும்பி வரும்போது சொல்லியிருக்கிறாரு, இது போல் என் நண்பர்கிட்ட கேட்டேன், அவர் இந்த மாதிரி சொன்னார், ஏதோ மாடு சம்பந்தப்பட்ட இடத்துல அந்த நபர் இருக்கிறதாக சொன்னார். அவர் வந்து உறுதியாக உங்ககிட்ட மாட்டிக்குவாராம், இந்த சுப்பிரமணியர் கோயிலுக்கு போக சொன்னார், அதனால தான் உன்னை அழைச்சிட்டு வந்தேன் அப்படின்னோடனே அவங்களுக்கு இதில் பெருசாக நம்பிக்கை இருக்குதோ நம்பிக்கை இல்லையோ, அவங்களும் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க விளையாட்டு போக்கில் அவங்க ஸ்டேஷனில் இருக்க நபர்கள்ட்ட என் வீட்டுக்காரர் இந்த மாதிரி சொன்னார், அதனால் நானும் கோயில் போயிருந்தேன், எனக்கே தெரியாது இப்படி ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம், ஏதோ சுப்பிரமணியர் தான் வந்து இதுக்கு கை கொடுப்பாரு அப்படின்ற மாதிரியும், இது மாடு சம்மந்தப்பட்ட இடத்துல தான் அவர் ஒளிஞ்சிருக்கிறார், மாட்டு கொட்டகை, மாட்டு பண்ணை இந்த மாதிரி இடங்கள்ல இருக்க வாய்ப்புண்டு அப்படின்னு சொன்னதாக சொன்னார். ஒரு தகவல் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க ஸ்டேஷனில் இருக்கவங்க எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி, அப்படியா இதெல்லாம் கூட ஜோதிடத்தில் சொல்ல முடியுமா அப்படின்றதுக்காக அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்புறம் இவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சு, பயங்கர அழுத்தம் இங்கே கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது அவரை ஏதோ ஒரு இடத்துல மோப்பம் பிடிச்சிட்டாங்க. அவர் வந்து வந்துட்டுருக்கிறார், இந்த ஊருக்கு தான் வந்துட்டுருக்கிறாரு, பஸ்ஸில் வர்றாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டாங்க. இப்போது பஸ் வருது, தூரத்துலேருந்து இவங்க எல்லாம் மறைஞ்சிருந்து வெவ்வேறு உடையில இருந்துட்டு கண்காணிக்கிறாங்க. பஸ் வந்து நிற்கிது. பஸ்லேருந்து அந்த நபர் சம்மந்தப்பட்ட ஆள் இறங்குறாரு. இதில் என்ன பெரிய ஆச்சரியம்னா, அந்த ஆய்வாளரே எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப வியந்து போனாங்க. அதில் அந்த பஸ்ஸின் மேலே சுப்பிரமணியர் துணை அப்படின்னு சொல்லி எழுதியிருந்திருக்கு. அந்த பஸ்லேருந்து தான் அவர் இறங்கி இருந்திருக்கார். இறங்கினோடனே இவங்க அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தான் அவங்க கவனிச்சிருக்கிறாங்க, இது மாடு அதெல்லாம் சொன்னாங்க, ஆனால் பஸ்லேருந்து இறங்குறாருன்னு பார்த்தா அது மணப்பாறையிலேருந்து வர்ற பஸ் தான். அப்போது இவங்க ரொம்ப வியந்து போயிட்டாங்க. மணப்பாறை வந்து மாட்டுக்கு ஃபேமஸான ஒரு ஊர் இல்லையா, இப்படியெல்லாம் ஆச்சரியம் நிகழுமா அப்படின்றத அவங்க என் நண்பர் மூலமாக அந்த ஃபோனில் என்கிட்ட பேசி நன்றி சொன்னாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது ஒரு சாதாரண விஷயமா தெரியலாம், ஆனால் இந்த சுப்பிரமணியர் வந்து எவ்வளோ பெரிய விஷயங்களுக்கெல்லாம் வழிகாட்டி இருக்கிறார். தீர்வு எட்ட முடியாத பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலோ அல்லது முடிவுகள் ஏதாவது எடுக்க வேண்டியிருந்தாலோ அதற்கு உண்டான இந்த இறைவன் தான் மிகவும் முக்கியமான ஒரு இறைவன். எப்படின்றதுக்கு இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன். என்னுடைய கிளையண்ட் ஒருத்தர், அவருக்கு மகன், அந்த மகன் வந்து இன்டர்வியூவில் அட்டன் பண்ணுறாரு. ஒரே நேரத்தில் அவருக்கு 3 மிகப்பெரிய கம்பெனிலேருந்து அவருக்கு வேலையில் சேர வேண்டிய ஆர்டர் வந்துருச்சு. எந்த கம்பெனியில் வேணாலும் இவர் சேரலாம், ஆனால் எங்கே வந்து இவருடைய எதிர்கால வளர்ச்சி இருக்கும்ன்றது இவருக்கு தெரியல. இப்போ இவங்க பதில் சொல்லாமல் காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க.
இந்த காலமும் முடிய போகிற சூழ்நிலை வந்துருச்சு. பழையபடி எங்கே போய் சேர்றது, எந்த கம்பெனியில் நம்ம சேர்றது, தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றது புரியாமல் அவங்க முழிச்சிட்டு இருந்தாங்க. அந்த பையனுடைய ஜாதகத்தில் இதே செவ்வாய் சனின்ற கிரகம் தான் சுப்பிரமணியன்ற பெயர் குறிக்கும். அது பல வீடியோக்களில் நம்ம பேசியிருக்கோம். அந்த ஜாதகத்திலையும் செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தது. அப்போது இந்த பையன்கிட்ட சொன்னேன், உடனடியாக viralimalai முருகன் கோவிலுக்கு போய் அங்கே உள்ள ஒரு பிரார்த்தனை முறையை சொல்லி இதை நீ செய், உடனடியாக உனக்கு ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த நேரத்தில் என்ன அங்கே பிரார்த்தனை முறை அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ரொம்ப வினோதமான பிரார்த்தனை முறை, எந்த ஊர்லேயும் அது போல் முருகன் கோயிலில் பார்க்க முடியாத ஒரு பிரார்த்தனை முறை. முருகனுக்கு சுருட்டு வச்சு படைக்கிறது அங்கே வந்து ஒரு பழக்கமாக உண்டு. ஒரு காலத்தில் யாரோ ஒரு வழிப்போக்கர் அல்லது ஒரு வியாபாரி வணிகர், அவர் அந்த பக்கமாக போகும்போது இருள் நேரத்தில் அவருக்கு எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரே பாம்பு, பூரா, பூச்சி எல்லாம் இருக்கக்கூடிய இடம். அப்போது முருகனே வந்து சுருட்டு பிடித்து கொண்டு அவருக்கு வழிகாட்டியதாக அந்த ஊர் மக்கள் இன்னைக்கும் சொல்லுவாங்க. இந்த சுருட்டு வந்து வைத்து கொண்டு வழிகாட்டினதுனால இந்த சுருட்டை யாரெல்லாம் வந்து அந்த முருகனுக்கு படைச்சு அதன் மூலமாக அவங்க பிரார்த்தனை செய்துட்டு வராங்களோ அவங்க எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் வந்து அவர் காட்டிடுவாருன்னு சொல்லி. இப்போ இந்த சம்பவத்துக்கு வருவோம். இந்த பையனுக்கு அந்த கோயில் போனால் அதே போல் அந்த சுருட்டை வந்து அங்கே படைச்சான். படைச்சிட்டு எனக்கு எந்த கம்பெனி பெஸ்ட்டான கம்பெனியோ அந்த கம்பெனியை எனக்கு நீ பரிந்துரைச்சு பண்ணினா போகிறோம் அப்படின்னு இறைவன்கிட்ட நான் வேண்டிட்டு வந்துட்டான். இந்த பையன் இப்படி சொல்லிட்டு வந்த மறுநாள் காலையில் அந்த பையனுக்கு ஒரு மெயில் வந்திருக்கு. அந்த மெயிலில் கீழே அனுப்பியது யாருன்னு பார்த்தா அவர் பேர் சுப்பிரமணியர். அந்த சுப்பிரமணி அப்படின்னு பேர் உள்ள ஒருத்தர் தான் வந்து இவருக்கு மெயில் அனுப்பி உங்களுக்கு வந்து நாளை மறுநாள் ஏதோ ஒரு தேதியை குறிப்பிட்டு இதற்குள்ளே நீங்கள் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இடத்துல இருந்து மட்டும்தான் ரிமைண்டிங் லெட்டர் வந்திருக்குது. மீதி வேற 2 கம்பெனிலேருந்து அவர்கிட்ட வரல. இப்போ இவங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருச்சு. நம்ம சுப்பிரமணியர் கோயில் போயிட்டு வந்தோம், இப்போ எனக்கு சுப்பிரமணியர் தான் எனக்கு வந்து அந்த கையெழுத்து போட்டு கீழே அனுப்புனதே சுப்பிரமணியர் தான், அதனால் நாங்கள் அந்த கம்பெனியில் சேர்றதா முடிவு பண்ணிட்டோம்னு சொல்லி அந்த பையன் அந்த கம்பெனியில் போய் சேர்ந்துட்டார். இன்றைக்கி ஒரு 2 வருஷம்தான் ஆகுது. 2 வருஷத்தில் அவர் அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சிட்டார். உள்ள நிறைய பரீட்சை எழுதி அதுலேயே ஒரு ஹையர் போஸ்ட்டுக்கு வந்து நல்ல நிலையில் வெறும் 2 வருடத்தில் அந்த கம்பெனியில் அவர் உருமாறிட்டார். அப்படின்றது காரணம் இந்த சுப்பிரமணியர் தான். இந்த விராலிமலை சுப்பிரமணியர் கோவிலை நிறைய கிளையண்ட்டுக்கு நான் பரிந்துரைச்சிருக்கேன். அங்கே முக்கியமாக முடிவெடுக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் அனுப்பியிருக்கிறேன். எல்லாருக்குமே இந்த கோயில் வந்து அற்புதமான பலன்களை கொடுத்தது. அது நிறைய பேர் என்கிட்ட பகிர்ந்துருக்காங்க, சில பேர் பகிர்ந்துக்கல. ஆனால் எல்லாருக்குமே அவங்க வேண்டியது வந்து ரொம்ப பாசிட்டிவாக அவங்க விரும்பின மாதிரி தான் நடந்திருக்கே தவிர இது எந்த வகையிலையும் தோல்வி அடைந்ததில்லை. எவ்வளோ பேர் அவங்களுக்கு நினச்ச மாதிரி அங்கே நடந்தது, அங்கே வேண்டிய மாதிரி கிடச்சதுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. இந்த விராலிமலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியருக்கு முடிவெடுக்க முடியாத தன்மையில் நீங்கள் ஏதாவது இருக்கீங்களா? என் பிள்ளைய எந்த கோர்ஸில் போடுறதுன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் முழிச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு சுருட்டு வாங்கி வச்சு அந்த கோவிலில் உங்கள் பிரார்த்தனையை கேட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் அந்த viralimalai murugan உங்கள் குழந்தைக்கு தகுந்த முக்கியமான எந்த துறை அந்த குழந்தைக்கு தேவையோ அதை அந்த குழந்தைக்கு வழங்குவார். இது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய முடிவெடுக்க முடியாமல் நிறைய இடங்கள்ல ஏதாவது ஒரு கட்டத்தில் நம்ம முழிப்போம். இது எந்த வழியில் போகிறது, இதை எடுக்கிறதா அதை எடுக்கிறதான்னு நம்ம தீர்மானம் செய்ய முடியாமல் தவிப்போம். நம்ம மகளுக்கோ மகனுக்கோ வரன் பார்க்கும்போது கூட இந்த பெண்ணை எடுக்கிறதா இந்த பெண்ணை எடுக்கிறதா, இந்த பையனை திருமணம் செய்து வைக்கிறதா இல்லது இந்த பையனை பண்றதா அப்படின்னு குழப்பம் இருக்கும். இந்த குழப்பத்திற்கெல்லாம் தீர்வு இந்த முருகன் செய்வார். என்ன பெரிய ஆச்சரியம்னா, இந்த பெயர் கொண்ட ஒரு ஆளாலேயே வந்து உங்களுக்கு உதவி செய்வார். அதே முருகன் பெயர் கொண்ட ஆள் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவார். ரொம்ப ஆச்சரியமான அதிசயமான இந்த இடத்துல நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மயில் பார்க்கறதுக்குன்னே போவோம். இந்த ஊரை சுற்றி ஏகப்பட்ட மயில்கள் இருக்கும். ஏகப்பட்ட மயில்கள், ஒன்று அல்ல ரெண்டல்ல. நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கும்போதே மயில் அந்த இடத்துல நடந்து போயிட்டு இருக்கிறத பார்க்கலாம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த கோயிலுக்கு போறப்ப முக்கியமா மயில் பார்க்கறதுக்குன்னே நான்லாம் போவேன். அப்போ இந்த கோயிலுடைய அருமை எங்களுக்கு தெரியாது. காலப்போக்கில் இது கொஞ்சம் கொஞ்சமா அந்த கோயிலை பற்றின வரலாறும் இந்த கோயிலை பற்றின அதிசயங்களும் அங்க நிறைய மக்களுக்கு நடந்த அற்புதமான நிகழ்ச்சிகளெல்லாம் பார்க்க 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 உண்மையில இப்படி ஒரு இறைவன் நம்ம கோயில்ல இருக்குதா அப்படின்றது நமக்கே புல்லரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இது போல அதிசயமான விஷயங்கள்லாம் நம்ம ஊர்ல அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா புதஞ்சிருக்கு. நம்ம தான் அதை போய் பார்க்கணும். நமக்கு தேவைன்னா நம்ம தான் அந்த இடத்துக்கு போய் நிக்கணும், நமக்கு வேண்டியதை கேட்கணும். நம்ம சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கு இந்த கோவில்லாம் நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு டூல். இந்த டூலை பயன்படுத்தினாலே போறோம், நம்ம தேவையான விஷயங்களை தேவையான நேரத்துல நிச்சயம் அடையலாம். இது போல நிறைய கோவில்கள் இருக்கு. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு கோவிலா பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.